கௌதம் சீரியலில் இப்போ ஒரு அருமையான கிளைமேக்ஸ் எபிசோட் வந்திருக்கு. முடிய போதுன்னு நினச்சாலே நம்ப முடியல. இந்த சீரியலை யார் யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்கன்னு கீழே கமெண்ட் செஷனில் வந்து டைப் பண்ணுங்கள். ஏன்னா யார் வேணான்னு படித்து பார்க்கலாம், அவங்களும் வந்து தெரிஞ்சுப்பாங்க மக்கள் வந்து எவ்வளோ வந்து மிஸ் பண்ணுறாங்கன்னு. எல்லோரும் வந்து ஃபங்க்ஷனில் வந்து ஆர்வமாக இருக்கிறப்ப ராகினி வந்து ஒரு பேரரை பார்த்து கண்ணடிக்கிறாங்க. அவங்க வந்து ஜூஸில் வந்து ஒரு விஷயத்தை ரெடி பண்ணிட்டு அப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்காங்க போல இருக்குது. நீ கொடுக்காத, ஹேமா கொடுக்கட்டும்னு சொல்லிட்டு, ஹேமா அங்கே ஜூஸ்லாம் வச்சுருக்காங்களே, நீ ஏன் உன் கையால் எல்லாருக்கும் கொடுக்குறியா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து நம்ம ஹேமாவுக்கு வந்து அதில் என்ன இருக்குது ஏது இருக்குங்கிற விஷயம்லாம் முன்கூட்டியே வந்து தெரியும். நம்ம ஹேமாவுக்கு அப்படியே வந்து கொடுக்குற மாதிரி நடிக்கிறாங்க. எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியுங்கிறத நம்ம ராகினியால் நம்ப முடியல போல இருக்குது. அவங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பல்பு வாங்க போகிறாங்க. அப்போன்னு பார்த்து அதிகாரிங்க வராங்க. வந்தோடனே நாங்கள் உங்கள் வீட்டை வந்து சோதனை போட்டு பார்க்கணும். என்ன சோதனை போட்டு எடுக்கிறதுக்கு என்ன இருக்குது, முதல்ல எதுக்காக சோதனைன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு Indira எப்போதும் போல் மாஸ் பண்ணுறாங்க. இப்படியெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது, என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் காமெடி பண்ணுறீங்கன்னு நம்ம ஜெயாலேருந்து ராமச்சந்திரன்லேருந்து எல்லாரும் வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. மாமா அவங்க கடமையை செய்யட்டும், அதுக்குன்னு இங்கே வந்து என்னென்னமா என்னென்னமோ சொல்கிறாங்க. சரி சார், ஆரம்பத்தில் இப்படி பேசுகிறீங்களே, தேடி பார்ப்போம், கிடச்சிச்சின்னா பார்ப்போம், கிடைக்கலன்னா ஓகேன்னு சொல்லி Indira ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வராங்க. என்னது இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எப்படி ஜெயா அப்படின்னு சொல்லும்போது ராகினி தான் சாக்குன்னு சொல்லிட்டு, பார்த்தீங்களா Indira ரூம்லேருந்து தான் இதையெல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கா அப்படின்னு சொல்லும்போது இதுக்கான வீடியோ ஆதார்லேருந்து எல்லாத்தையும் ஆல்ரெடி வந்து அந்த அதிகாரி செல்லுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சுட்டாங்க நம்ம Indira. இது ஒரு ட்விஸ்ட்டாக வந்து வச்சுருந்தாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தயவு செஞ்சு Indira வை கூட்டிகிட்டு போங்க, Indira நீ எல்லாம் வந்து திருந்தவே மாட்டியான்னு சொல்லி ராகினி வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து Indira பக்கத்தில் வந்து கைக்கு வந்து போடுவாங்களே அதை வந்து காட்டிட்டு அப்படியே ராகினி பக்கம் திருப்புறாங்க. நீங்கள் தான் வரணும் அப்படின்னு சொல்லி ராகினியை பார்த்து கேட்குறாங்க. அந்த அதிகாரி மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து நான் எதுக்கு வரணும், Indira ரூம்லேருந்து தானே எடுத்தீங்க, என்னதுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னு பார்க்குறீங்க? மேடம் உங்களோட வரலாறு எல்லாம் வந்து பெருசு பெருசாக வந்து இருக்குது, ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் என்னென்ன செஞ்சுருக்கீங்கிற எல்லா ஆதாரமும் என் கையில் இருக்குது, நீங்கள் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது என்னடா அது ஆதாரங்கிறாங்க, நம்ம எப்படா மாட்டணும் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது வரலைன்னா அப்புறம் நான் உங்களை என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கையில் வந்து இது மாதிரி மாட்டி விட்டுறாங்க. என்ன சின்னத்தை கதையில் இப்படி ஒரு ட்விஸ்ட்டு வந்து நீங்கள் எதிர்பார்க்கலையா, நீங்கள் எங்கே தப்பு பண்ணீங்கன்னு நான் சொல்லட்டான்னு சொல்லி சிம்பிளாக வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க நடந்த விஷயத்தை எல்லாத்தையும். அட பாவிங்களா, ராகினியே வந்து பத்திரமா வந்து அமுச்சு வைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா, நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஜெயாமாக்கு இந்த விஷயம்லாம் தெரியுது. இப்போ தான் அவங்க தங்கச்சியோட முகத்தரை வந்து ஜெயாவுக்கு வந்து தெரிகிற மாதிரி அந்த இடத்துல காட்டுறாங்க. உனக்கு நான் ஏகப்பட்டதெல்லாம் நல்லது செஞ்சுருக்கேன், அப்படி இருக்கும்போது என் குடும்பத்தை பழி வாங்கணும்னு உனக்கு எப்படி என்ன வந்து தோணும்? கௌதமாக இருக்கட்டும், நம்ம கதிர், வெற்றி எல்லாரை விட நான் ஒன்றை தானே வந்து மலை போல் நம்பியிருந்தேன். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீ எப்படி என் குடும்பத்துக்கு இப்படி எல்லாம் பண்ணலாம், இது உன் குடும்பம்டி, நீ இப்படி பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல, இவளை கூட்டிகிட்டு போங்க. என்னது கூட்டிகிட்டு போங்களா? ஜெயா நீ இப்படி பேசுகிறல்ல, நீ மட்டும் குடும்பத்தோட நிம்மதியாக சந்தோஷமாக இருப்ப, என் வாழ்க்கையை நீ தானே என்கிட்டேருந்து வந்து பறிச்ச, நீ தானடி சொன்ன. அக்கா எனக்கு தனியாக வந்து ஒரு வாழ்க்கையெல்லாம் தேவையில்லக்கா, உன் கூடயே நான் இருந்துடுறேன், உன் குடும்பம் தான்க்கா என் குடும்பம், அப்படி தானடி சொன்னேன். ஆமாம் அப்படி தான் சொன்னேன். எதுக்காக? உன்னை பழி வாங்க தான். இப்படியெல்லாம் நீ செய்வேன்னு நினச்சி கூட பார்க்கல. உன்னை எதுக்கு இத்தனை நாளாக வந்து நான் பத்திரமா வந்து பார்த்துக்கிட்டேன் தெரியுமா? என்னை விட்டா உனக்கு வெளி உலகத்தில் ஒருத்தன் கூட சொந்தங்கிற சொல்லிக்கிறது கூட ஆள் கிடையாது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் உன்னை நான் மிஸ் பண்ண தயாராக இல்லை. அதுக்காக தான் நான் உன்னை எப்போதும் வந்து பக்கத்துலேயே வச்சுக்கணும்னு நினச்சி ஆசைப்பட்டேன். ஆனால் நீ அதை கெடுத்துக்கிட்டல்ல. நீ இருக்க வேண்டிய இடம் அங்கே தான், கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னேன். Indira மேடம் ரொம்ப சந்தோஷம், நீங்கள் உதவி செஞ்சதுனால ஏகப்பட்ட விஷயம்லாம் நம்ம சாதிச்சிருக்கோம் அப்படின்னு அந்த அதிகாரி சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம ராகினியாக கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் பேரதிர்ச்சியாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ஜெயா. அப்பன்னு பார்த்து ஏமா வந்து வராங்க. என்ன எல்லா விஷயமும் நல்லபடியாக நடந்துச்சுல, இனிமேட்டு சந்தோஷமாக வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஏமா உன்னோட கெட்டிக்காரத்தனம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஜெயா வந்து சோகமாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சுபா வந்து வராங்க. சுபா வந்தோன்னே வந்து தூங்கிட்டே வராங்க போல இருக்கு. போதும்க்கா, ஆல்ரெடி வந்து ராகினி வந்து பத்திரமா கூட்டிகிட்டு போயாச்சு. அப்படியா சொல்கிற? உங்களை என்ன சொன்னோம், சும்மா பர்ஃபார்ம் பண்ணுங்கன்னு பார்த்தா தூங்கிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா ரொம்ப டயர்டாக இருந்துச்சா அதான் தூங்கணுன்னே தூங்குற மாதிரி நடிக்க தானே சொன்னீங்க, நான் வந்து நிம்மதியாக தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து சிரிக்கிறாங்க. இந்த பெஸ்ட்டான மருமக யாருன்னு நான் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேச ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல சுபா. சுபாவை பொறுத்தளவு யார் மூத்த மருமக யார் இளைய மருமகங்கள்லாம் நினைக்கிறதே இல்லை. எனக்கு தான் எல்லா அதிகாரமும் வரணும். இது நாள் வரைக்கும் துளி கூட ஆசைப்பட்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை. தங்கமான மருமக. அடுத்தது ஹேமா. வெற்றியோட ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு அவனை படிக்க வச்சு அடுத்த கட்டத்துக்கு போனதுக்கு முக்கிய காரணம் வந்து நம்ம ஹேமா தான். அவளையும் மறக்க முடியாது. ஆனால் ஹேமாவுக்கு அடிக்கடி கோவம் வந்துடும். கோவத்தை வந்து வெளியிலையும் காட்டிடுவா, சட்டுன்னு வந்து மறந்துடுவா. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச குணமாக இருக்குது. அடுத்தது நம்ம காவியா தான். காவியா வந்ததுக்கப்புறம் இந்த வீடு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் காவியா நிம்மதியாக இருந்தாலான்னு பார்த்தா அது ரொம்ப கஷ்டம். அவளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இதையெல்லாம் அவளோட மனநிலைமையிலேருந்து பார்த்தா ரொம்ப கஷ்டமான காலம்தான். இருப்பினும் காவியா வந்து சூப்பராக எல்லாத்துலேருந்து சமாளிச்சா. Indira ரொம்ப தங்கமான மருமக. எனக்கு அந்த மாதிரி ஒரு மருமக கிடைக்க நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஆனால் எனக்கு கிடைச்சா அந்த அருமை எனக்கு தெரியல. எனக்கு இப்போதான் வந்து தெரிஞ்சிருக்கு Indira வை பற்றி. நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜெயா வந்து மன்னிப்பு கேட்குறாங்க நம்ம Indira கிட்ட. அப்படியெல்லாம் இல்லை அத்தை, நீங்கள் போய் என்கிட்ட மன்னிப்பு கேட்கலாமா? நீங்கள் எனக்கு அம்மா போல அத்தை அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்றாங்க. அந்த இடத்துல நம்ம Indira வும் ஜெயாவும் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
இப்படியெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. நான் உங்களோட பொண்ணு. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்த எப்படி பார்த்துக்கணும் எனக்கு நல்லாவே தெரியும் அத்தை. இது நம்ம குடும்பம் அத்தை அப்படின்னு அருமையாக மாசா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம பெஸ்ட் மருமக யாருன்னு சொல்கிறாங்க, Indira தான் சொல்லி Indira வுக்கு வந்து நெக்லஸ் வந்து கொடுக்குறாங்க. ஓகே ஓகே Indira எப்படியோ பெஸ்ட் மருமகன்னு சொல்லி நெக்லஸ் எல்லாம் வாங்கிட்டா ரொம்ப சந்தோஷம் தான். இந்த மூமெண்ட்டை வந்து யாரும் மறக்கடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து குரூப்பாக வந்து ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிறாங்க. ஜெயாமா வந்து பேசுகிறாங்க, நாங்கள் எப்படி சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கோமோ அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும்னு சூப்பராக வந்து பேசுகிறாங்க. நடித்த ஒவ்வொருத்தரும் வந்து ரொம்ப சூப்பராக அவங்க இயல்பான ஆக்டிங் வந்து நடித்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரானரி சீரியல்னே சொல்லலாம் நம்ம கௌதம் சீரியல்.